ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து பத்தாம் திருமொழி ஆறாவது பாசுரம். ஏத்தி உன் சேவடி எண்ணியிருப்பாரை பார்த்திருந்து அங்கர் பார்த்திருந்து அங்க நமந்தவர் பற்றாது சோத்தம் நாம் அஞ்சுதும் என்று தொடாமை நீ காத்தி போல் கண்ணபுரத்துறை அம்மானே. ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை பார்த்திருந்து அங்கு நமந்தவர் பற்றாது சோத்தம் நாம் அஞ்சுதும் என்று தொடாமை நீ காத்தி போல் கண்ணபுரத்துறை அம்மானே. ரொம்ப சுலபமாக அர்த்தமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. உன் சேவடி ஏத்தி எண்ணி இருப்பாரை, உன்னுடைய திருவடிகளை வணங்கி அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பார்கள். உன்னுடைய திருவடிகளை தொழுது அதை பற்றிய சிந்தனையில் இருப்பவர்கள்தான் ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை பார்த்திருந்து அங்கு நமந்தவர் பற்றாது. நமந்தவர் யமதூதர்கள் பார்த்திருந்து உங்களுடைய அவ்வாறு இருப்பவர்களுடைய ஆத்மா உடலை விட்டு பிரிவதன் போது அந்த பிரிகின்ற சமயத்துக்காக காத்திருந்து பார்த்திருந்து, அதான் அர்த்தம். அந்த ஆத்மா உடலை விட்டு பிரிவது பிரிகிறது அந்த சமயத்துக்கு பா அந்த சமயத்திற்காக காத்திருந்து அங்கு பற்றாது, அவர்களை தொடமாட்டார்கள், அவர்கிட்ட போகமாட்டார். அங்கு பற்றாது நமந்தவர் யமனுடைய தூதர்கள் இந்த மாதிரியாக ஏற்றி இருந்து ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பார்கள். அவர்களுடைய உயிர் பிரிகின்ற சமயத்தில் அவளுடைய ஆத்மாவை அவர்கள் பற்ற மாட்டார்கள். அதான் அர்த்தம். வேற என்ன பண்ணுவான்? சோத்தம் நான் அஞ்சுதும். சோத்தம்னா ஸ்தோத்திரம், நமஸ்காரம், ஸ்தோத்திரம் சுவாமி உமக்கு, நாம் அஞ்சுதும் நான் உம்மை பார்த்து பயப்படுகிறேன் என்று தொடாமை நீ என்று அவர்களை தீண்டக்கூட மாட்டார்கள். தொடாமை புரியல, தொடாமை நீ காத்தி போல், அது மாதிரி அவர்கள் இந்த ஆத்மாக்களை தொடாமல் நீர் காத்து கொண்டிருக்கிறாய் போல் இருக்கிறதே. கண்ணபுரத்துறை அம்மானே காத்தி போல், அதாவது யமதூதர்கள் இது மாதிரி ஏத்தி உன் சேவடி எண்ணியிருப்பாருடைய ஆத்மா உடலை விட்டு பிரியும் பொழுது யமபடாக்கள் அங்கே வந்து அவர்களை நோக்கி உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நமஸ்காரம், நான் உங்களை பார்த்து பயப்படுகிறேன் என்று அவர்களை தீண்ட மாட்டார்கள். இது மாதிரியாக நீ அவர்களை காக்கிறாய் போலும் அப்படின்னு முடிக்கிறார். வேற ஒன்றும் இல்லை. காத்தின்னா காப்பாற்றுகிறாய், காக்கிறாய் அப்படின்னு. யமபடாக்கள் அருகில் வராமல் நீர் கா நீர் காக்கிறீர் அப்படின்னு அர்த்தம். பதினொன்று படிக்கலாமா? ஏத்தி உள் சேவடி எண்ணியிருப்பாரை பார்த்திருந்து சாரி ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை பார்த்திருந்து அங்கு நமந்தமர் பற்றாது சோத்தம் நாமஞ்சுதும் என்று தொடாமை நீ காத்தி போல் கண்ணபுரத்துறை அம்மானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.